திருச்சிற்றம்பலம். Kadavul T V நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய Periya Puranam த்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் பெருமிழலை குறும்ப நாயனார். தொன்மையான புகழ் வாய்ந்த ஒரு அற்புதமான நாடு மிழலை நாடு. இந்த மிழலை நாட்டினுடைய தலைநகரம் பெருமிழலை. மாந்தோப்பு, தென்னை, பலா, பாக்கு மரங்கள் என பல்வேறு மரங்கள் நிறைந்த அற்புதமான சோலைகளை கொண்ட நாடு. இங்கிருக்கின்ற மக்கள் அனைவரும் எப்பொழுதும் திருநீற்றினை அணிந்து கொண்டு ஒளி நிறைந்த முகத்தோடு செல்வார்கள். நீதியில் வழுவாத அற்புதமான மக்களை கொண்ட நாடு இந்த பெருமிழலை. இங்கு குறும்பர் என்று அழைக்கப்படுபவர் சிற்றரசர்கள். அப்படி குறுநில மன்னனாக அவதரித்தவர்தான் பெருமிழலை குறும்ப நாயனார். இப்படி காரண பெயரோடு இவர் அழைக்கப்படுகிறார். இவருடைய இயற்பெயரானது குறிப்பிடப்படவில்லை. சிவபெருமானின் அடியவர்களுக்கு எப்பொழுதுமே தொண்டுகள் செய்து அவர்கள் கூறுவதற்கு முன்பே அவர்கள் எண்ண கருத்தின்படி அனைத்து திருத்தொண்டுகளையும் புரிந்து வரக்கூடிய அற்புதமான நாயன்மார் இவர். அவர்களுக்கு உணவினை வழங்குவது மட்டுமல்லாமல் பொன்னையும் அள்ளி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான பணியை செய்து வருகிறார். இவருடைய அன்பினை உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று சிவபெருமானுக்கு ஒரு ஆவல் தோன்றியது. இவர் இறைவனை வணங்குவது மட்டுமல்லாமல் திருத்தொண்ட தொகை கொடுத்த நம்பி ஆண்டாரையும் வணங்கக்கூடிய செயலை செய்து வருகிறார். அதிபர் மிழலை குறும்பனார் என்று சேக்கிழார் பெருமான் பதிவிடுகிறார். அதிபர் என்றால் சிற்றரசர் என்று பொருள் கொள்ளலாம். இவர் அனைவருக்கும் திருத்தொண்டினை செய்து வருவதன் மூலம் தன்னுடைய மேன்மையான நிலையை அடைகிறார் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். முன்னர் உணர்ந்து செய்வாராய் முதிரும் அறிவின் பயன் கொள்வார் என்கிறார் சேக்கிழார் பெருமான். அடியவர்கள் தன் மனதில் நினைத்ததை முன்னரே உணர்ந்து செய்யக்கூடியவராக இருப்பதால் அறிவினுடைய மேன்மையை இவர் அடைந்து விட்டார் என்கிறார். இப்படி இடைவிடாமல் திருத்தொண்டினை இவர் செய்து வருகிறார். சுந்தரமூர்த்தி நாயனாரை மனதால் நினைத்தும் வாயால் வாழ்த்தியும் கைகளால் வணங்கியும் வரக்கூடிய அற்புதமான செயலை செய்து வருகிறார். மனம், மொழி, மெய் இவை மூன்றினாலும் இடைவிடாது இறைவனையும் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் வணங்கக்கூடிய அற்புதமான பணி இந்த நாயன்மாரினுடைய பணி. பொதுவாக இறைவனை வணங்குவதைப் போலவே இறையடியவர்களையும் வணங்கினால் இறைவன் மகிழ்ச்சி அடைவான் என்கின்ற ஒரு சூட்சுமம் தெரிந்தவர். பொதுவாக வழிபாடு மூன்று வகைப்படும். குரு வழிபாடு, லிங்க வழிபாடு, அடியவர் வழிபாடு.
குரு வழிபாட்டினை செய்தால் இறைவனினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் என்று நிரம்ப அறிந்தவர். அதனால் சுந்தரமூர்த்தி நாயனாரினுடைய திருவடிகளை எப்பொழுதும் வணங்கி வருபவர். அவருடைய திருப்பெயரையே எப்பொழுதும் உச்சரித்து வருபவர். அவரின் திருநாமமே சிவநாமம் என்று உணர்பவர். சுந்தரருடைய செம்மை பொருந்திய அந்த திருவடியை பற்றிய போது இடப வாகனத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியோடு எழுந்தருளி ஓலை காட்டி சுந்தரரை ஆட்கொள்கின்ற ஒரு அற்புதமான சூழல் நிகழ்கிறது. இப்படி சுந்தரமூர்த்தி நாயனாரினுடைய திருவடியை பற்றி இடப வாகனத்தில் மறையவர் ரூபத்தில் எழுந்தருளிய சிவபெருமான் வாதம் செய்து ஓலை காட்டி இவரை ஆட்கொண்டு வன்தொண்டன் என்கின்ற ஒரு அற்புதமான பெயரோடு, தம்பிரான் தோழர் என்கின்ற அற்புதமான பெயரோடு ஆட்கொண்ட சுந்தரமூர்த்தி நாயனார் கொடுங்காலூருக்கு எழுந்தருளுகிறார். திருவஞ்சை களத்தில் எழுந்தருளியுள்ள இறைவனை திருப்பதிகம் பாடி சேரமான் பெருமாள் நாயனாரின் அரண்மனையில் எழுந்தருளி இருப்பவர் நாளை திருக்கயிலை அடைய இருக்கிறார் என்கின்ற நிகழ்வை தன்னுடைய ஞானக்கண்ணால் பார்த்து விடுகிறார் அந்த நாயனார். கண்மணியை பிரிந்து எப்படி நான் இருப்பேன்? அதனால் சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கயிலாயம் செல்வதற்கு முன்பே நானும் அங்கு சென்று விடுவேன் என்று உறுதியேற்கிறார். கருவி கரங்களை ஒருமுகைப்படுத்தி சுழுமுனை நாடி வழியே பிராணவாயுவை எடுத்து திருக்கயிலாயம் சென்று விடுகிறார். இதற்கு கபால மோட்சம் என்று பெயர். பல்வேறு சித்துக்களையும் ஞானங்களையும் பெற்றால்தான் இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஆற்றல் அவர்களுக்கு கிடைக்கும். இப்படி குருவிற்கு முன்பாகவே கபால மோட்சம் அடைந்து கண்மணியை பிரிந்து நான் எப்படி இருப்பேன் என்று குருவருளுக்கு மிகுந்த உதாரணமாக விளங்கியவர் இந்த பெருமிழலை குறும்ப நாயனார். இறைவன் திருவருளை பெறுவதற்கு அடியவர்களினுடைய துணை தேவைப்படுகிறது. பிறவி பிணியை அறுப்பதற்கு இறை தொண்டர்களினுடைய துணை தேவைப்படுகிறது. மும்மலங்களையும் விளக்க வேண்டும் என்று சொன்னால் குருவினுடைய துணை தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்தவர் பெருமிழலை குறும்ப நாயனார். அதனால்தான் தன்னுடைய குருவான சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனின் திருவடி நிழலில் இளைப்பாறுவதற்கு முன்பே இவர் கபால மோட்சம் அடைந்து திருக்கயிலை சென்று இறைவனின் திருவடி நிழலிலே இளைப்பாறினார். இப்படி குரு பக்திக்கு மிகுந்த உதாரணமாக விளங்கிய நாயன்மார் பெருமிழலை குறும்ப நாயனார். மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.